வணக்கம். நம திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. கடந்த சில நாட்களாகவே இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், பெண்ணை வந்து பாலியல் வந்து ரீதியான தொல்லைகள், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான தொல்லைகள், இந்த மாதிரியான தொடர்ந்து வந்து கடந்த 1.5 மாத காலமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது நெஞ்செல்லாம் வந்து பதைபதைக்குது. ஒரு பெண் வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து 31 வயது பெண், அந்த பெண்ணை வந்து என்ன நினைச்சிட்டு அவ வீட்டில இருந்து வந்திருப்பா, அந்த பணியிடத்துக்கு என்ன நினைச்சிட்டு வந்திருப்பா, அந்த பணியிடத்துல இதெல்லாம் நடக்கும்னு வந்து அந்த மாதிரி ஒரு ஷாக்கான செய்தியெல்லாம் வந்து அந்த குடும்பம் எப்படி அதை ஏத்துக்குது இன்னமும் எனக்கு தெரியல. ஆனா வந்து இதற்கெல்லாம் வந்து ஒரு கடுமையான சட்டங்கள், அதே போல இங்கேயும் தமிழ்நாட்டையும் தொடர்ந்து பார்த்தா 3-4 இடத்துல வந்து கண்டினியூஸா பார்த்து படித்து கொண்டே வருகிறோம். இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் அன்றையிலிருந்து இன்ன வரையிலுமே நான் குரல் கொடுத்து கொண்டே தான் வருகிறேன். வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும், சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். அது வந்து மத்திய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், சட்டங்கள் வந்து மிக கடுமையாக இருக்கணும். ஏன் வந்து இல்லைன்னா வேற வழியே இல்லாம எல்லா பெண்களும் வந்து இங்க வாழ முடியாம Dubai க்கு போயிடலாம். அதான் வேற வழி, வேற வழியே இல்லை. ரெண்டே விஷயங்கள் தான். Dubai ல இன்னைக்கு இருப்பது போல ஏன் வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்படாது? அங்க வந்து ஒரு ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரியான ரேப் பண்ணிட்டோ இல்ல பாலியல் கொடுமை கொடுத்துட்டோ இருக்க முடியுமா? அங்க வந்து சட்டங்கள் வந்து அன்னைக்கே செய்யறாங்க, அன்னைக்கே வந்து தண்டனை, அன்னைக்கே வந்து அந்த கொடுமையான தண்டனை வந்து யாருமே ஏத்துக்க முடியாத கொடுமையான தண்டனை கொடுப்பதனால்தான் ஐயோ அந்த நாடா உடனே வந்து நமக்கு வந்து தண்டனை கிடைக்கும், நம்ம போய் தப்பு செய்ய முடியாது. இங்க இருக்கும் போகிற இளைஞர்கள் கூட பயந்து போய் தான் அங்க வாழ்றாங்க. ஏன்னா அந்த நாட்டின் சட்டம் அப்படி. சட்டத்துக்கு பயப்படுறாங்க. சட்டத்துக்கு பயமே இல்லைன்னா அப்புறம் வந்து அது அந்த சட்டம் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் கேட்கிறேன், ரெண்டே விஷயங்கள் தான். ஒண்ணு, இதற்கெல்லாம் ஒரு முடிவே தெரியல, என்ன முடிவுன்றது இன்னமும் தெரியல. எல்லாரும் இருக்காங்க, கவர்மெண்ட் அதிகாரிகள் இருக்காங்க, போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இதுக்கு என்ன முடிவு? இனிமேல் பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்கொடுமை, இந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள், பெண்களுக்கு வந்து சேஃப்டி இல்லைன்னா இதுக்கு என்ன வழிமுறை முதல்ல வந்து நம்ம வந்து கேட்கறேன், எனக்கு தெரியல. ஒன்னே ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, Dubai மாதிரி சட்டங்கள் வந்து மிக கடுமையா இருக்கணும். மக்கள் வந்து சட்டத்துக்கு பயப்படணும். ஒரு சட்டம்ன்றது மக்கள் பயப்படணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஹெல்மெட் வந்து போட்டுட்டு போகலன்னா இன்னைக்கு என்ன ஒரு சட்டங்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனை, ஃபைன் கட்டுறோம், எல்லாம் கட்டுறோம், எல்லாரும் ஹெல்மெட் போடுறாங்க இன்னைக்கு பயந்துகிட்டு, ஐயோ போலீஸ்காரன் பிடிச்சிருவாங்க, போலீஸ்காரன் பிடிச்சிருவாங்க, எல்லாரும் அந்த மாதிரி ஒரு சட்டத்தை ஏன் நீங்க இன்னும் கொண்டு வர மாட்டீங்க? இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இன்னும் இதுவரையிலும் பதில் கிடையாது.
பண்றவன் பண்ணிட்டே தான் இருக்கான். ஏன்னா 15 நாள்ல வெளியே வந்துருவான், 20 நாள்ல வெளியே வந்துருவான். இப்ப கூட பாருங்க, பாரி குப்பத்துல ஒரு ரவுடி வந்து போலீஸ்கார் காரை வெட்டி இருக்கான், போலீஸ்காரை தாக்கி இருக்கான். அவன் வந்து நேற்று திரும்பவும் அதே மாதிரி மர்டர் பண்ணியிருக்கான். என்ன வந்து இதனுடைய இது என்ன, வெளியே வருவான், அவன் உள்ளே உட்காந்து ஸ்கெட்ச் போடுவான். அவனுக்கு பல விஷயங்கள் வந்து உள்ள போன்ல இருந்து கொடுக்கப்படுகிறது. இது எல்லாமே வந்து எல்லாருமே இங்க நம் நாடு, நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு வந்து இந்த மாதிரியான வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டாதான் தண்டனை, இந்த மாதிரியான ஆட்கள் வந்து வந்து தவறுகள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒருத்தரும் நினைக்கணும். நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும்னு ஒரு ஒருத்தரும் நினைச்சா இந்த நாட்டை காப்பாத்தலாம். ஆனா எதை பத்தியுமே கவலை இல்லாம எல்லாமே ரவுடிசம் ஆகி நான் எது வேணாலும் பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், எப்படி போடுறேன், அங்க உட்காந்து ஸ்கெட்ச் போடுறது, ரூம் போட்டு ஸ்கெட்ச் போடுறது, இதெல்லாம் வந்து சினிமாவை பார்த்து கத்துக்கிட்டாங்களா என்னன்றதும் தெரியல. பல முறை சினிமா ப்ரொடியூசர்கிட்டையும் டைரக்டர்கிட்டையும் நாங்களே கோரிக்கை வச்சோம், இந்த மாதிரியான சினிமாக்கள் எடுக்காதீங்க, சினிமா பாணியில் கொலை நடந்தது, வெக்கமா இல்ல சினிமா. அந்த டைரக்டர் எதுக்கு இருக்கிறான், அந்த டைரக்டர் முதல்ல உள்ள போடணும். இந்த மாதிரியான வந்து இந்த சென்சார் எதுக்கு இருக்கு, இந்த மாதிரியான சீன்கள் எல்லாம் கட் பண்ணி இதெல்லாம் வந்து வளரும் இளைஞர்களுக்கும் இந்த மாதிரி தவறு செய்பவர் ஒரு கிழவன் அவனை பார்த்தா கூட மூஞ்ச பார்த்தா வாந்தி வருது. அவன் வந்து ஒரு குழந்தைய போயிட்டு மொலாஸ்ட் பண்ணியிருக்கிறான். அவன் வந்து ஒரு குழந்தைய போட்டு பாலியல் கொடுமையை கொடுத்துருக்கான். அவன் நல்லா மூஞ்செல்லாம் வந்து ஒண்ணும் இல்லாத பேத்து தள்ள வேண்டாம், இவெல்லாம் ஒரு ஆளு. அந்த மூஞ்ச பார்த்தால பேப்பர்ல அவ்வளவு வேதனையா இருக்கு. இந்த கிழவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த மாதிரியானவ? நான் என்ன சொல்ல வரேன்னா, கிழவனோ குமரனோங்க, சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேணும். UPல பாருங்க, நான் வந்து பெருமைக்காக இல்ல, யார் நல்லது செய்தாலும் அதை எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. தமிழக டாக்டர் கலைஞர் சொல்றா, அவன் நல்லவன் நல்லது பண்ணாத பாராட்டியா அப்படின்னுவாரு. ஆனால் தலைவர் சொல்வது போல நல்லதை நாம் பாராட்டுவோம். யோகி ஆதித்யநாத் வந்து UPல முதலமைச்சராகிறாரு. ஒருத்தன் தப்பு செய்ய சொல்லுங்க பார்க்கலாம், அந்த ஸ்டேட்ல அவன் வீட்டை போய் இடிச்சு மறுநாள் காலை அவன் எங்க ஓடுறதுன்னு தெரியாம அந்த தப்பை இனிமேல் செய்ய மாட்டான். இன்னைக்கு UPல பாருங்க, தவறுகள் குறைந்து இருக்கிறது. UPயோடைய லிஸ்ட் எடுத்து பாருங்க, தவறு கிரைம் வந்து குறைஞ்சிருக்குது. அவன் பண்ணுவானா இந்த மாதிரி ரேட் போய் அவன் பண்ணுவானா UPல? ரெண்டே விஷயம் தாங்க. ஒண்ணு, UP மாதிரி யோகி ஆதித்யநாத் மாதிரி கடுமையா சட்டங்கள் கடுமையா இருக்கணும் இல்லையா? சட்டத்தை வந்து அதிகாரத்தை கையில, அதிகாரிகள் கையில எடுக்கணும். அதிகாரத்தை கையில எடுத்தாலே போதும், அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அதனால அவங்க சட்டத்தை வந்து எடுத்து கூட பண்ணலாம். இப்ப இவர் எப்படி பண்ணாரு யோகி ஆதித்யநாத்? தப்பு செஞ்சா அவனுக்கு தண்டனை கொடுக்குறாரு, உடனே கொடுக்குறாரு. பயப்படுறான் அவன், பார்த்து பயந்து ஓடுறான் யோகி ஆதித்யநாத்தை பார்த்து. ஒண்ணு அவரை மாதிரி சட்டத்தை கையில எடுத்து அதிகாரத்தை கையில எடுத்தா தான் இது வந்து இதுக்கு ஒரு தீர்வு வரும். இல்லை எனில் துபாய் மாதிரி சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். உடனே 10 பேர் 50 பேர் ரோட்ல நின்று அவனை அந்த அடி அடி அடிச்சு அவனை தூக்குல போடணும். 2 பேரும் செஞ்சு பாருங்க, மூணாவது முறை அந்த சட்டம் அந்த வந்து அந்த குற்றமே நடக்காது.
இன்னைக்கு சொல்றேங்க, ரெண்டு பேருக்கு பண்ணி பாருங்க, அந்த தண்டனையை கொடுத்து பாருங்க. சட்டத்தின் மீது பயமே இல்லாதனால்தான் இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் நடந்திருக்கு. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டிய தலையெழுத்து வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்தது, இன்னைக்கு அங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. அதனால எல்லா நாடும் வந்து எல்லா வந்து மாநிலங்களும் வந்து சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் இல்லாம இந்த மாதிரியான தவறுகள் நடைபெறாம இருக்கணும் என்றால் சட்டங்கள் கடுமையாக்கப்படும். ஏதோ ஒரு வகையில அந்த மாநிலம் கொடுக்கிற சட்டம் கடுமையாக்கட்டும், அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரியான கொடுமைகள் குறையும், பயம் இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் வந்து இந்த தமிழ்நாடு வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து வாக்களிக்கும் வந்து நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு. அதனால பெண்களுக்கு முதல் வந்து இவங்களுக்கு உண்டான எல்லா வித பாதுகாப்பும் கொடுக்க வேண்டியது நம்ம தமிழக அரசின் கடமை. அதை நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக எவ்வளவோ செய்தார். இந்த சட்டத்தை மட்டும் கடுமையாக்கணும்ன்றது மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சட்டத்தை மிக கடுமையாக்குங்க. உங்க அதிகாரத்தை வந்து ஐயா அவர்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க வந்து இன்னைக்கு இத்தனையோ பெண்கள் வந்து நீங்க வந்து இந்த மாதிரியான கொடுமைக்குள் ஆளானதை வந்து உங்களால சகித்துக் கொண்டு இருக்க முடியாது என்பது தெரியும். ஆனாலும் நீங்கள் வந்து எங்களுடைய அன்பான வேண்டுதல், கோரிக்கை, சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். அப்படி ஆனாதான் இவர்களுக்கெல்லாம் பயம் வரும். இவர்களால் நம்மளுடைய தமிழக அரசின் பெயரும் கெட்டுவிடும். ஏன்னா வந்து இதை வந்து நீங்கள் செய்த பெருமையும், நீங்கள் இந்த சட்டத்தை வந்து கடுமையாக்கணும் என்று செய்த ஒரு பெரிய ஒரு பெருமையும் ஒரு பெரிய ஹிஸ்டரியை வந்து நீங்க வந்து உண்டு பண்ணணும் தான் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. நன்றி, வணக்கம்.